வவுனியாவில் சர்ச்சைக்குரிய நிலையில உயிரிழந்த ஒரு நபர் ஒருவர் குறித்து தற்போது ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பிரதேசத்துல ஒரு வீதியில் சென்ற நபர் ஒருவர் திடீரென விழுந்து மரணமடைந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. இந்த மரணத்திற்கு காரணம் குறித்த பாதையில காணப்படுற காவல்துறையினரே என அங்கு காணப்பட்ட சிறு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதோட காவல்துறையினர் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த மரணம் தொடர்பில் விசாரிக்க சென்ற காவல்துறையினர் மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுடன் இந்த தாக்குதலின் போது 5 காவல்துறையினர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் காவல்துறைக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் மற்றும் ஒரு கெப்ரக வாகனம் ஒன்று சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தின் போது அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று திரட்டியமை, காவல்துறையினரை தமது நடவடிக்கையை முன்னெடுக்காமல் தடுத்தமை குற்றச்சாட்டின் கீழ் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதனை அடுத்து காவல்துறையினர் முன்னெடுக்கப்பட்ட தீவிர விசாரணை போது தற்போது ஐவர் கைது செய்யப்பட்டதாகவும் இந்த ஐவரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படும் நடவடிக்கையை தற்போது முன்னெடுத்துக் கொண்டு வருவதாகவும் காவல்துறையினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க.